Hi friends, Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு மிஸ் வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் எழுபத்தி ஆறு சென்ட் தென்னந்தோப்பு கொடுத்துருங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமியோட ஒரு சைடு பார்த்தீங்கன்னா P A P வாய்க்கால் போகுதுங்க. இந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஆறு மாதம் தண்ணி வருங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த இடத்த சுற்றியுமே ஃபுல்லாக வீடு நிறைய இருக்குதுங்க. ஃபுல்லாகவே குடியிருப்பு பகுதி தானுங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சென்டில் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மரம் வருங்க. எல்லாமே காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு கிணறு சர்வீஸு, போர்வெல், P A P பாசனம் எல்லாமே வந்துருங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்ல குண்டட ஜங்ஷனுக்கு பக்கத்துல இருக்குதுங்க. நீங்கள் குண்டடத்துலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. பல்லடத்துலேருந்து இந்த பூமிக்கு கரெக்டாக இருபது நிமிஷம் தான் வருங்க. ரொம்ப பக்கங்க. பஸ் ரூட் ஒட்டியே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. நாலு சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நம்ம கம்மி பட்ஜெட்டில் அதிகமான ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வாங்கினதுலேருந்தே வருமானம் வருங்க. தண்ணி வசதியோட கம்மியான ஏரியா எங்கேயுமே இல்லைங்க. இது புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு சென்ட்டுமே மொத்தமாக முப்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இடம் மட்டும் குறைச்சி பேசலாங்க. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.